அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து மயில்வேலன். என்னுடைய நண்பர் பிரகாஷ். நான் வந்து எக்ஸ் ஆர்மி. ஒரு 17 ஆண்டுகளை நான் வந்து இராணுவத்தில் பணி செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து இந்த செங்கல் தொழில் தான் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். இது வந்து என்கிட்ட வந்து ஒரு 12 குடும்பம் இருக்குது. ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்க. இது என் கல்லுடைய பேர் வந்து 123 Bricks. ரொம்ப தரமாக தான் செய்கிறேன் நான் வந்து. இது மண் வந்து ஒரு 4 ஏரி 3 ஏரி மண் கொட்டி தான் நான் தரமாக செய்கிறேன். தரமாக எடுத்துகிட்டு ஏழைகளுக்கு வந்து கோயில்களுக்கு அதுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் கூட நான் பெரிய சேவை தான் செய்கிறேன். தரமான கல்லை நான் கொடுக்குறேன். தரமாக இருக்கும் நம்ம கல் வந்து 123ங்கிறது. இது லொக்கேட்டட் வந்து இது பார்த்தீங்கன்னா மகாராஜ கடை ரோடு, நாகமரத்தப்பள்ளம் வந்து ஏரியா. இது நாகமரத்தப்பள்ளம்னு சொன்னாவே தெரிஞ்சிடும் நம்மளது. நம்ம வந்து அதுக்கடுத்தது வந்து இந்த கல் வந்து Krishnagiri, Kandikuppam, இந்த வரட்டனப்பள்ளி, Bargur, இந்த வில்லேஜில் இருக்கிற எல்லா வில்லேஜிலும் நம்ம கல் போகுதுங்க. ரொம்ப தரமாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதனுடைய விளக்கத்தை பற்றி நண்பர் ஒரு இது சொல்லுவோம். அப்படி
கல் பாருங்க சார், நல்ல தரமாக இருக்கும் கல் வந்துட்டு. இதை தயார் பண்ணுறது எப்படின்னா வந்துட்டு 3 மண் மிக்ஸ் பண்ணுறோம். இதில் நல்ல தரமாக இருக்கும். ஏரி மண், 3 மண், செம்மண் இதில் மிக்ஸ் பண்ணி நல்ல தரமாக இருக்கும், நல்ல கலர் இருக்கும், ரொம்ப தரம். இது ஏன்னா நம்ம ஏன் செங்கல் வீடு கட்டுறாங்க அப்படின்னா, செங்கல் இது நம்ம ஆதி காலத்தில் நம்ம வாழ்ந்தது மனுஷருங்கெல்லாம் வந்துட்டு இதில் குடிசையில் வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் மண் சோறு வச்சாங்க. அந்த மண் சோறு எதுக்காக வைத்தாங்க அப்படின்னா, குளுமை, அதாவது கோல்டு வேணும் மனுஷனுக்கு, வந்துட்டு குளிர்ச்சி வேணும். தினம் பூரா வெயில்ல வேலை செய்கிறோம், இரவு நேரத்தில் நம்ம வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனால் அமைதியான தூக்கம் வேணும். தூக்கம் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? குளிர்ச்சி இருந்தால் மட்டும்தான் தூக்கம். அவன் அவன் இன்னைக்கு வந்துட்டு என்ன போட்டுன்னு இருக்கான், கரண்ட்டு போட்டு அதில் ஏசி போட்டு அதுக்குள்ளே படுக்கிறானுங்க. ஆனால் இது அந்த மாதிரி இல்லை. மண்ணில் ஆதி மனுஷன் செஞ்சது எல்லாமே அறிவியல். அறிவியலாக தான் நம்ம வாழ்ந்தோம். தமிழர்கள் வாழ்ந்தது எல்லாமே அறிவியல். அதனால மண்ணு உண்டை பிடிச்சி அதில் வச்சு வீடு கட்டினாங்க. அதுக்கப்புறம் அதே மண்ணை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தரமாக்கணுன்றதுக்காக செங்கல்ல உருவாக்குனாங்க நம்ம தாத்தாங்க. செங்கல்ல உருவாக்கி என்ன பண்ணாங்க, இதை சுட்டு இதை கொஞ்சம் அதாவது ஹார்ட் பண்ணான், டைட் பண்ணியாச்சு. அப்போ இதுல கட்டினான். இது அதோட இன்னும் மென்மையா நல்ல நீண்ட காலத்தையும் கொடுத்து நல்ல குளிர்ச்சியையும் கொடுத்தது. அதனால செங்கல் வந்துட்டு மிக சிறப்பு. இன்னைக்கு எத்தனையோ பிரிக்ஸ் வந்துருச்சு, சிமெண்ட் கல்லால கட்டப்படுறாங்க. ஆனா அது கட்டுறதுக்கு சோ இருக்கலாமே ஒழிய குளிர்ச்சியை தராது, நிலையில்லாத ஒன்று தேடி வராங்க.
நிலையில்லாது.
இன்னைக்கு எத்தனை அறிவியல்ல எத்தனை சிமெண்ட் கல் செய்தாலும் இந்த இதை வந்துட்டு அடிச்சுக்க முடியாது, இந்த தரம் கம்மியாகாது. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு உகந்தது.
123 Bricks, number 1 bricks. இன்னைக்கு சூப்பராக வந்துட்டு எல்லா இடத்துல பாமை இருக்குது. இது பாருங்க சார், தரமாக இருக்கும். பாருங்க, செய்கிறாங்க, கையால் செய்கிறாங்க. இன்றைக்கும் ஒரு 15 குடும்பத்துக்கு வேலை கொடுத்துருக்கிறாரு. நல்ல உழைப்பாளிங்க. அவங்களால நம்மளும் தரமாக செய்கிறோம், தரமாக கொடுக்குறோம் சார். அப்படியே பாருங்க சார்.
இப்போ ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் டெலிவரி கொடுக்க முடியும். இப்போ இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அப்படின்னா அது நம்ம போகிற டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி ஒரு ரேட் இருக்கும்.
டிஸ்டன்ஸு
இப்போ இங்கேருந்து Krishnagiri போகுதுன்னா அதுக்கு ஒரு ரேட்டாக இருக்கும். ஆனால் எல்லாமே உங்களுக்கு நல்ல அவைலபிளாக தான் இருக்கும். அதை விட தரமாக சிறந்த முறையில் தான் உங்களுக்கு செய்து தரப்படும். நீங்கள் எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். என் நம்பர் வந்து 8699415520. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைவில் இங்கே லோக்கலில் இருந்தால் கூட நீங்கள் இங்கே வந்து கூட என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வாங்க, அருமையான ஒரு உங்களுக்கு சிறந்த முறையில் செய்து தரப்படும். எந்த டைமில் வேணுமோ அந்த மாதிரி கல் நம்ம டெலிவரி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
உங்கள் சேனல் நேம் சார்?
நீங்கள் சேனல் வந்து நம்பர் வந்து இது பண்ணுறாங்க, சிறந்த முறையில் அவங்க செஞ்சுன்னுக்குறாங்க.
Talks sir.
அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.